வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்கேங்கிறத டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற solar சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது போக இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஒரு விவசாயிக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஸோ நீங்கள் விவசாயத்தை மதிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் விவசாயியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு solar போட வாய்ப்பு கொடுக்கலாம். விவசாயம் பண்ண முடியாத இடங்களில் நாங்களும் ஒரு விவசாயிக்கு வந்து solar அமைத்து தண்ணி எடுத்து கொடுத்த திருப்தியாவது இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 5 hp solar water pump. இது வந்து ஒரு 250 அடி borewell க்கு வந்து மதுரை பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அன்னி 2 இன்ச்சு டெலிவரி, ஃபுல் ப்ரெஷராக இருந்துச்சு. ஒரு திருப்திகரமான இன்ஸ்டாலேஷன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இபியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கே இபி வாங்குறதுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால solar போடலாம் அப்படின்ட்டு அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அவங்க இடத்த பார்த்துட்டு ஒரு 3 நாளுக்குள்ளேயே இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பாலிகேப் பேனல் யூஸ் பண்ணியிருந்தோம். ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரு, பேனலுக்கு 25 வருஷம் warranty, mobile on off, dry run protection உடைய டிரைவு, ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் கூட வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் அரெஸ்ட்டு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு கேமராவும் நாங்கள் வந்து மாட்டி கொடுத்துருந்தோம். ஏன்னா இது வந்து உங்கள் வீட்டுக்கும் சைட்டுக்கும் ரொம்ப தூரம். இங்கே வந்து 25 வருஷம் வாரண்டிக்குரிய பேனல்ஸ் பயன்படுத்தியிருந்தோம். மோட்ரு வந்து எப்பவும் போல் வந்து 3 வருஷம் வாரண்டி உடையது SS motor, PMSM technology motor தான் நம்ம பயன்படுத்தி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இது வந்து நார்மலாக ஈவினிங் டயத்தில் வந்த தண்ணியோட அளவு, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலே அடிக்காத அளவுக்கு இருந்தது. ஸோ அந்த நேரத்துலையும் வரக்கூடிய தண்ணியோட அளவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இது நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த டிரைவில் வந்து உங்களுக்கு mobile on off, dry run protection எல்லாமே வந்துடும். ப்ளஸ் வந்து தமிழ்நாட்டிலே அதிக வாரண்டி உடைய டிரைவுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோரம் டிரைவ் தான். 3 வருஷம் வாரண்டி உடைய டிரைவு. ஸோ அப்போ மேகமாக இருந்தது. இது வந்து பகலில் இதோட தண்ணியோட ப்ரெஷரை பாருங்கள். ஸோ லோ லைட்டிங்லேயுமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கிறது தான். அதாவது மேகத்தில் வந்து மோட்டர்லாம் ஆஃப் ஆகாது, தண்ணி நல்லா வரும் அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல தரமான solar water pump installation வேணும் அப்படின்னா நீங்கள் கேடெக் சோலாரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு solar அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க.